அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமானின் இருநூறாவது அவதார தின விழா. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து இருளும் ஒளியும். ஏன்னா vallalarுடைய வாழ்க்கை வரலாறு பெரும்பாலான அன்பர்களுக்கு ஓரளவு தெரியும். ஆனால் சுத்த சன்மார்க்க கருத்துக்கள் வந்து அதால் தான் அந்த இருளும் ஒளி என்ற தலைப்பில் வந்து நிறைய கருத்துக்கள் அடங்கியுள்ளன. அதை பற்றி தான் பேச வந்துள்ளேன். இருளும் கல்வி, நலம், செல்வம், காருண்யம், அன்பு, ஒழுக்கம், புல்லரு மெய்ஞான அனுபூதி இவை எல்லாவருக்கும் தெள்ளுதமிழ் கோமான் சிதம்பரம் ராமலிங்க வள்ளல் அருட்பாவால் வரும். சிதம்பரம் ராமலிங்கம், சிதம்பரம் என்றால் திருவடி, அருள் அதாவது ஒளி வெளி ரெண்டு தான் திருவடி. அருட்பெருஞ்சோதி ஒளி, சிதம்பரம் வந்து வெளி. அதான் சிதம்பரம் ராமலிங்கம். ராமலிங்கம் வந்து ஆன்மா. அதாவது சிதம்பரம் ராமலிங்கம் கடவுள் ஆன்மா. அவங்க அவங்க இறைவன் திருவடியே ராமலிங்க வடிவில் அவதரித்து இந்த உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டிய தெரிவித்துள்ளது. வருவித்த வண்ணமும் நானே, இந்த மாநிலத்தை செய்யும் வண்ணமும் தானே, தெரிவித்து அருளிட்டு பாரீர் திருசிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. என்ன தெரிவித்து ஞானசரியில் பெருமாள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரு சில என்னென்னா, பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே, சிவம் ஒன்றே பொருளான கண்டிடுமேன், செரித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துய்த்திடுமேன், எந்தது சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமேன், இரவாத வரபெறலா இன்பமுறலாமே, சிற்சபையின் பெருவாழ்வை சிந்தை செய்மேன், ஊனேயும் உடல் அழியா ஊழிதோறு ஊழி ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர், சிற்சபை அமுதம் அருந்துமேன், என்னோடு சேர்ந்திடுமேன், என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்தானே என்றெல்லாம் அது தெரிவித்து அருளிற்று. அதான் இப்போ இருளும் ஒளியும் வந்து நம்முடைய அறிவுக்கு என்னென்னா ரெண்டும் வேறு வேறாக தெரியும். இருளுடைய எதிர்ச்சொல் வந்து ஒளி சொல்லுவோம். ஆனால் ஒளியும் இருளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இப்போ அந்த மின் விளக்கையெல்லாம் அணைத்து விட்டோம்னா இருள் வந்து விடுகின்றது. அப்போ இருள் எங்கே இருக்கின்றது? இருள் வந்து இங்கே தான் இருக்கின்றது. அதான் ஒளிக்குள் வந்து இருள் மறைந்திருக்கின்றது. அதே போ அதே போல் அருட்பெருஞ்சோதி எங்கு நிறைந்திருக்கின்றது, ஆணவ இருளும் எங்கு நிறைந்திருக்கின்றது. அது எப்படி? அதான் பெரிய இது ஒரு பெரிய புதிராக இருக்குது. அதான் திருவாசகத்தில் கூட ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமேனே என்ற வார்த்தை வருது. ஜோதியராக இருக்கார், துன்னிருளாக இருக்கார். வள்ளல் பெருமானும் மெய்யருள் வாய் வியப்பில் வந்து என்னன்னா, இருளும் ஒளியும் வந்த வகையை எண்ணி எண்ணியே இரவும் பகலும் மயங்கினேனே இனிது நன்னியே, அருளும் பொருளும் கொடுத்து மயக்க நீக்கி காட்டியே, அன்பால் என்னை வளர்க்கின்றாய் நல்ல அமுதமூட்டியே எனக்கு அந்த பாடல் வருது. அப்போ இருளும் ஒளியும் எப்படி வந்துள்ளதை நான் எண்ணி எண்ணி இரவும் போல மயங்கினேன். அதுக்கு அருளும் பொருளும் கொடுத்து அந்த மயக்கத்தை போத்தி போக்கி விட்டார்களாம். இங்கே அருள் என்றாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும்னா, அருள்னாலே அருட்பேரொளி. அருட்பேரொளி என்பதுன்னா இந்திரிய வெளி, அது நம்ம உடல் இருப்பு இந்திரிய வெளி, கரண வெளி, ஜீவ வெளி, இவற்றையெல்லாம் கடந்து ஆன்ம வெளியில் நம்ம ஆன்மா இருக்க இடம் வந்து ஆன்ம வெளி. ஆன்ம வெளி தான் ஆன்ம ஆகாசம், அதான் பொற்சபை. ஆன்ம வெளியில் நம்ம ஆன்மா வந்து பிரகாசம் அடையணும். ஆன்ம பிரகாசம் சிற்சபை. அதான் அன்பர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்ம பிரகாசம் சிற்சபை, ஆன்ம ஆகாசம் பொற்சபை. அதால் இந்திரிய வெளி, கரணவெளி, ஜீவ வெளி இதை கடந்து ஆன்ம வெளியில் தங்கி அங்கே வந்து நம்ம என்ன இது அகமும் புறமும் இணைந்த அனக வடிவமாகி அருட்பேரொளி, அதாவது அந்த அந்த அரு ஆன்ம பிரகாச நிலை அடையும் போது அதிலே வந்து நமக்கு என்னென்னா அது அதாவது அருட்பெருஞ்சோதி கடவுள் அனுபவத்தோடு வாழ்கின்ற ஒரு ஒளிநிலை தான் வந்து அந்த அருட்பேரொளி நிலை. அதான் அருட் அருள்னாலே அருட்பேரொளி நிலை தெரிந்து கொள்ள வேண்டும். இனி முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அது சந்திர சூரிய அக்னி, அதுபோக நட்சத்திர ஒளி மின்னல் ஒளிகளால் வந்து எல்லா அண்டங்களுள்ள உயிர்களையும் அதனுடைய உண்மைத்தன்மை கெடாதவாறு காத்தருள்வது அருட்பெருஞ்சோதி. இங்கே அக்னி வந்து அகம், அகப்புறம் வந்து சூரியன், புறம் சந்திரன், புறப்புறம் நட்சத்திரங்கள். இதில் ஒரு ரொம்ப அறிய வேண்டிய உண்மை இருக்கின்றது. அகம் அக்னி, அகப்புறம் சூரியன், புறம் சந்திரன், புறப்புறம் நட்சத்திரங்கள். இப்போ நம்ம சூரியனை விட்டால் அடுத்த நட்சத்திரம் வந்து பிராக்சிபா சென்டாரின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஆண்டுக்கு ஒளி போகின்ற தூரம், இப்போ நான் படிக்கிற காலத்தில் வந்து மைல் தான், ஐநூற்றி எண்பத்தெட்டாயிரம் கோடி மைல் ஒரு வருஷத்துக்கு ஒளி போகிற தூரம். அது ஒரு ஒரு வினாடிக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மைல் மைல் இப்பொழுது மூணு கிலோமீட்டர், மூணு லட்சம் கிலோமீட்டர் சொல்லுவாங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் மைல். அதை கணக்கு அதை வந்து மூவாயிரத்தி ஐநூறு கொண்டு பெருக்கி, அது பிறகு இருபத்தாறு கொண்டு பெருக்கி, அது பிறகு முந்நூற்றி அஞ்சு கொண்டு பெருக்கும்போது ஐநூற்றி எண்பத்தி எட்டாயிரம் கோடி மைல் தூரம். இதே போல் நான்கு ஒளியாண்டு தூரத்தில் இருக்குது அந்த அடுத்த நட்சத்திரம். இப்போ அந்த நட்சத்திரத்தில் உள்ள அந்த சூரிய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நம்முடைய சூரியன் வந்து புறப்புறமாயிரும். ஆமாம், ஏன்னா இது நட்சத்திரம். அப்போ அகமாகி அக்கினி வந்து எங்கும் மாறாது, அது எல்லா இடமும் ஒரே நிலையில் தான் இருக்கும். அப்போ அகப்புறமாகிய சூரியன், புறமாகிய சந்திரன், புறப்புறமாகிய நட்சத்திரம், இந்த மூணும் இடத்துக்கிடம் மாறுபடும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி அதான் இப்போ நட்சத்திர அமுது, அதான் புறப்புற அமுதம். அது அண்ட புறப்புற அமுதம் பொழிந்துயிர் அண்டுற காத்துள்ள அருட்பெருஞ்சோதி. தேவர்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து கரணாகாசத்தில் இருக்கிறாங்க, நம்ம வந்து புது ஆகாசத்தில் இருக்கிறோம், அதனால் புறப்புற அமுதம். கரணாகாசத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா புற அமுதம். தேவரெல்லாம் தி திகழ்புற அமுதளித்து ஆவை காத்தல் அருட்பெருஞ்சோதி. ஐமூர்த்திகள் வந்து இது ஜீவவெளி, அவர்கள் வந்து அகப்புற அமுதளித்து சூரிய அமுதம், சூரிய அமுதம் வந்து சந்திர அமுதம். அகப்புற அமுதளித்த ஐம்பதாதிகளை அகப்புற காத்தல் அருட்பெருஞ்சோதி. பிறகு இந்த இது சந்திர சூரிய நட்சத்திர இந்த மூன்றும் கூடியதான் வந்து அக அமுதம். தரும் அக அமுதால் சக்தி சத்துக்களை அருளில் காக்கும் அருட்பெருஞ்சோதி என்று வருது. முச்சுடர்கள் வந்து எங்கேருந்து ஒளி வாங்குது?
அதான் முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடரான் சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய சுடர் வந்து எங்குமாய் விளங்கும் சிற்சபை. அந்த சிற்சபையில் தான் அருட்பெருஞ்சோதி விளங்கி கொண்டிருக்கிறது. அதனால் முச்சுடர்களுக்கும் ஒளி கொடுக்கக்கூடியது எங்குமாய் விளங்கும் சிற்சபை. அதான் ஒரு முறை சரவண சாமிகள் வந்து சொன்ன கருத்து இது. அதாவது கடலில் வந்து கப்பல் செல்லும், ஆனால் கப்பலில் கப்பலுக்குள்ளே கடல் அடங்காது. அதே மாதிரி இறைவன் வந்து பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய இறைவன் வந்து சிற்சபைக்குள்ளே தன்னை காட்டி கொடுக்காராம். எப்படி அந்த சிற்சபை சிற்றம்பலம், அந்த சிற்சபை வந்து அது எங்குமா விளங்கும் சிற்சபையாக இருக்கின்றது. சந் சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி என்று ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி. ஆரியர்னாக்கா கூர்மை, நுண்மை, நிறைவு, ஜோதி, அருமை, இந்த இயல்களை உடையவர்கள் தான் ஆரியர்கள். அவர்கள் வந்து சூரிய சந்திரனுடைய ஒளிக்குள் ஒளியாக இருப்பது அருட்பெருஞ்சோதியை தான் என்று அவங்க வந்து புகழ்ந்து கொண்டிருக்கிறார்களாம். அதான் சூரிய சந்திர ஜோதிகள் ஜோதி என்று ஆரியர் புகழ் தான் அருட்பெருஞ்சோதி சொல்கிறாங்க. இனி முச்சுடர்களுக்கும் ஒளி வழங்கக்கூடிய இது வந்து திருச்சிற்றம்பலம் சிற்சபை. எல்லாவற்றுக்கும், அதாவது சித்தி வகைக்கும் முத்தி வகைக்கும் அண்ட பகுதியை வைக்கும் பிண்ட பகுதியை வைக்கும் எல்லாவற்றுக்கும் ஒளி வழங்கும் திரு சிற்றம்பலம் தனிலே தெய்வம் ஒன்றை கண்டீர்னு பதிவிளக்கத்தில் உள்ள ஒரு பாடலில் பெருமா சொல்லாங்க. அதே போல் இது அணு சொல்லும்போது அணுவும் செல்லாத நிலைகளில் செல்வதாய் விளங்கும் திரு சிற்றம்பலம் தனிலே தெய்வம் ஒன்றை கண்டீர். இப்போ அணு செல்ல முடியாது. அப்போ அணுவும் செல்ல முடியாதுன்னா அது எப்படிப்பட்டது? அதுக்கு தான் அனுபவ மாலையில் உள்ள ஒரு பாடலில் வந்து பெருமா சொல்கிறாங்க. எல்லாமே சிற்றம்பல அனுபவத்தில் பெருமா தந்த பெரிய பொக்கிஷங்கள் இதெல்லாம். அனுபவ மாலை என்றால் என்னென்னு கேட்டால், இப்போ இப்போ தேவமணி மாலை, மகாதேவ மாலை, நடராஜபதி மாலை, இதெல்லாம் வந்து நேரடியாக இறைவனுக்கு சூட்டப்படும் மாலைகள். அனுபவ மாலை அப்படி இல்லை, அது தேகம் எடுத்த எல்லா ஆன்மாக்களும் தலைவி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் நாயகர். அப்போ அப்போ அந்த இது தலைவி நாயகி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கள் உள்ள அனுபவத்தை சுத்தமனமாகிய தோழிக்கு எடுத்து கூறுவதுதான் அனுபவ மாலை. அதில் தான் வந்து அந்த ஆன்ம தலைவி தோழிக்கு சொல்லலாம். என்னென்னா சிருஷ்டி ஒன்று சிற்றளவில் சிறிது. சிருஷ்டி ஒன்றுனா அது நம்முடைய இது உயிரணுக்கள், செல்லு செல்லு வந்து மிக சிறிது. சிருஷ்டி ஒன்று சிற்றளவில் சிறிது, அதனினும் சிறிது சினைத்த கரணக்கரு மரம், துள்ளி குதிக்கக்கூடிய மரம் வந்து அதை விட சிறுசு. ஆமாம் மரம். அதனினும் சிறிது வெரட்டிய மான். மயக்கு சக்தி, மயக்கு சக்தி வந்து மரத்தை விட சிறியதான். அதனால தான் மரம் மனசு அது மயக்குது. அதனில் இது காட்டுகின்ற வியன் சுடர் ஒன்று அதில் சிறிது. அதாவது அறிவொளி, அறிவொளியால் தான் நம்ம வந்து அந்த மனதை ஓரளவுக்கு நம்ம அடக்க முடியும். அதனில் திரட்டுகின்ற சக்தி மிக சிறிது, அருள் சக்தி வந்து அதோடு சிறிதுதான். அதனில் கோடி திறத்தினில் ஓர் சிறிதாகும் திரு சிற்றம்பலத்தை அருத்திரத்தின் நடிக்கின்ற என்னுடைய தலைவர் அருட்பெருமை எவர் உரைப்பார் அறியாயன் தோழி. இப்போ எவ்வளவு பெரிய எவ்வளவு நுண்ணிய இது சிற்றம்பலம், அதை சிறிதுன்னு சிறிது. அந்த சிற்றம்பலத்துக்குள்ள அருட்பெருஞ்சோதி வந்து மெய்த்தருள் ஒளியாக இருக்குது. அதான் அ- அருளார் அமுதே என்னுடைய அன்பே எந்தன் அறிவே என் பொருளாய் அகத்தும் புறத்தும் என்னை புணர்ந்த கருணை பொற்பே மெய்த்தருள் ஒளியே வெளியாகி சிற்றம்பலத்தே நடிக்கின்றோய் இருளானவையெல்லாம் தவிர்த்து என் எண்ணமும் முடிப்பாய் இப்போதே. அப்போ அந்த மெய்த்தருள் ஒளி அந்த சிற்றம்பலத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அதான் அஹ், ந- நடனம் செய்து அது எல்லா வழியும் ஆகிறது. இதை தான் தெளிந்த அறிவுடையவர்களுக்கு தெரியும் விதத்தில் வந்து அந்த சிற்சபை நடனம் செய்யலாம். அதான் தெத்தியலும் அச்சபையின் நடுவில் நடம் இடுகின்ற சிவமாய் விளங்கு பொருளே என்று அதில் கொண்டு வராங்க. இதுதான் சிற்றம்பலம்.